வணக்கம்மா. இன்றைக்கி நம்ம வந்து சுக்கிரமேட்டுக்கு உண்டான அதிர்ஷ்டமான கை விரல்களையும் சேர்த்து சொல்ல போகிறோம். இந்த பாருங்கள், இதான் வந்து சுக்கிர மேடு. மேடுங்கிறது இவ்வளோ தூரத்துக்கு நல்லா உப்பலாக இருக்கணுமா, சரிங்களா? அதுக்கு அங்கிட்டு பள்ளம் இருக்கலாம். இந்த மாதிரி நல்லா உப்பலாக அழகாக ஆயில் ரேகையோடு இணைஞ்சு மணிக்கட்டோடு நல்லா உப்பலாக இருக்குது அப்படின்னா, இதுக்கு ஈடாக வந்து ஒரே ஒருத்தர் யாருன்னு கேட்டிங்கன்னா குரு விரலும் குரு மேடும். இவங்க ரெண்டு பேருக்கும் தான் நட்பு, அதிகமான நட்பு. ஏன் அப்படின்னா இந்த குரு மேட்டுக்கார் வந்து பணங்களை அள்ளி அள்ளி கொடுப்பாரு லட்சக்கணக்கில். அதுக்கு காரணம் அவரும் உப்பலாக இருக்கார் பாருங்கள், நல்லா கரெக்டாக அழகாக உப்பலாக இருக்காரா, இவருங்களும் உப்பலாக இருக்காங்களா, இவங்க ரெண்டு பேருமே ரொம்ப ஃப்ரெண்டானவங்க. இந்த சுக்கிரமேட்டுக்கும் இந்த குருமேட்டுக்கும் அதிகமான நட்பு இருக்குது. இந்த குருன்றவர் தான் பணத்துக்கு அதிபதியானவர். எங்கிட்டனாலும் உங்களுக்கு பணத்தை வாரி கொடுத்துருவார். பணம் இருந்தால் மட்டும் போதுமா? அதை வச்சு நம்ம எவ்வளோ இன்பமாக வாழணும், சுகமாக இருக்கணுங்கிறதுக்கு தூண்டி விடுவார் சுக்கிரமேட்டுக்கார். இவங்க ரெண்டு பேருக்குள்ள நட்பு இருக்கிறனால குரு வந்து பணம் கொடுப்பாரு, சுக்கிரன் வந்து அதை நல்லா செலவு பண்ண வைப்பார். செலவுனா என்ன? நல்லா ஹோட்டல் சாப்பாடு, ஹோட்டல் சாப்பாடை நான் நினச்ச சாப்பாடு, நல்ல மெத்தை தூக்கம், நல்லா சுகபோகமான வாழ்க்கை, புது புது ட்ரெஸ்ஸுங்க, நிறைய நகைங்க, ஆடம்பர பொருளுங்க, கம்மல், தோடு, மூக்குத்தி, நினச்சா டெய்லி ஒன்று ஒன்று மாற்றிக்கிறேன்னு என்ன குரு கொடுக்குறாரு. சுக்கிரன் வந்து நல்லா செலவு பண்ண வைப்பார். அதனால வந்து இந்த எந்த கையில் வந்து உங்களுக்கு ஆயுள் ரேகை, புத்தி ரேகை, இருதய ரேகை, குருமேடும் இது சுக்கிரமேடும் குருமேடும் நல்லா எந்த பிரச்சனையும் இல்லாமல் அழகாக அமைஞ்சிட்டாலே அவங்க சாவும் தட்டிக்கு சாப்பாட்டுக்கோ துணிக்கோ இன்பமான வாழ்க்கைக்கு நல்லா வாழ்வாங்க, சுபகமான வாழ்க்கை வாழ்வாங்க. நினச்ச பொருளை வாங்குவாங்க. பழைய பொருளெல்லாம் வாங்க விருப்பம் இருக்காது, புதுசு புதுசாக வாங்கிடணும். பழசாக இருந்தால் கூட தூக்கி போட்டு புதுசாக வாங்கி வச்சு அழகு பார்த்து ரசிப்பாங்க. அந்த மாதிரி குணம் கொண்டவங்க செல்வாக்காக இருப்பாங்க. நல்லா வருமானம் வரும். காசு எப்போ பார்த்தாலும் அவங்க கையில் இன்னும் குரு தான் கொடுக்குறாரே, சுக்கிரன் செலவு பண்ணுறாரு. அந்த மாதிரி அதிர்ஷ்டமான ஒரு அமைப்பான இடம் எதுன்னு கேட்டிங்கன்னா சுக்கிரமேடு. இவங்களுக்கு நட்பானவங்க வந்து குருமேடு. இந்த ரெண்டுமே நம்ம கையில் நல்லா இருந்துட்டாலே அண்டம் தரித்திரங்கிறது இருக்காது. முக்கால்வாசி சுக்கிரமேடும் குருமேடும் நல்லா இருந்தாலே வெளிநாட்டு பயணம் போய் சுற்றி பார்த்துட்டு வரலாம், சினிமாவில் நடிக்கலாம், எல்லா விதமான அமைப்புகளும் அமைப்பாகவும் இருக்கும். அவங்களும் நல்லா இருப்பாங்க. நல்லா அமைப்பாக அழகாக பார்க்க லட்சணமாக அழகாக சூப்பராக கையில் மோதிரம்லாம் போட்டு பார்க்குறதுக்கு எடுப்பாக நல்லா பந்தாவாக இருப்பாங்க. அந்த மாதிரி ஒரு அதிர்ஷ்டமான கொடுக்கக்கூடிய இடம் வந்து சுக்கிரமேடும் குருமேடுமா. இது ரெண்டும் நல்லா இருக்கணுமா. வணக்கம்மா. அடுத்த வீடியோ உங்களுக்கு போடுறேன்.